அத்தியாயம் பதினெட்டு. மனுஷ வாழ்க்கையில நல்ல இடம் சுடுகாடுதான். மனசு மட்டுப்படுவது அங்கேதான். செத்து போனவனுக்கு நிரந்தரமான நிம்மதியும் வீடு திரும்புறவனுக்கு இத்துணூண்டு ஞானமும் தருகிற உலகத்தின் பழைய பள்ளிக்கூடம் அதுதான். இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லை. இதுல வம்பெதுக்கு வழக்கெதுக்கு என்று எல்லாரும் கொஞ்சம் போல நல்ல மனுஷனாவது. இருக்கிறது பொய், சாகிறது நெசமென்று அவனவன் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவசர சித்தராவதும் சுடுகாட்டில்தான். மசங்கியும் மசங்காத பொழுதில் மொக்கராசு அங்கு போய் சேர்ந்தபோது ஒரு நாதி இல்லை சுடுகாட்டில். நெருஞ்சியும் பிரண்டையும் அருகும் கோரையும் எருக்கிளையும் கொடிக்கள்ளியுமாய் புதர்மண்டி கிடந்த சுடுகாட்டில் தான் தேட வந்த எலும்பு தேடினான். ஒரு கால் எலும்போ தொடை எலும்போ ஒரு கால் எலும்போ தொடை எலும்போ விழா எலும்போ தட்டுப்பட்டால் கூட மாமனுக்கு மருந்துக்காகும் என்று தேடினான். என்னமோ தங்கச் சங்கிலியை சுடுகாட்டில் தவறவிட்டவன் போல தேடினான். அப்படி ஒன்னையும் காணோம். என்னப்பா இந்நேரம் இங்கிட்டு? அவனை அடையாளம் கண்டு ஆச்சரியப்பட்டு கேட்ட வெட்டியான் தொத்தனை பதற்றத்தோடு பார்த்தான் மொக்கராசு. வெட்டியான் தொத்தன் நல்லா விளைஞ்ச ஆளு. வயசு எண்பதுக்கு குறையாது. ஆனா கட்டையும் குட்டையுமா இருப்பதால வயசு தெரியாது. தரை தெரியாம படந்து நிக்கிற சுடுகாட்டு செடி மாதிரி தொத்தன் மூஞ்சிய மூடி மறைச்சிருந்தது தாடி மீசையெல்லாம். கண்ணு ரெண்டு மட்டும் பளிச்சுன்னு இருக்கும், பளிங்கான் குண்டு மாதிரி. எங்கேயும் போங்கடி, கடைசியில என்கிட்ட தான் வந்தாகணுங்கிற வைராக்கியத்துல முறுக்கி நிக்கிற உடம்பு. துவச்சா அழுக்கு போயிரும், அழுக்கு போனா பழம் போயிரும், பழம் போனா கிழிஞ்சு போயிருங்கிற மாதிரி ஒரு நாலு முழ வேட்டி. ஒரு காலத்துல அது வெள்ளை வேட்டிதான்னு சாமியே வந்து இன்னைக்கு சத்தியம் பண்ணினாலும் அதை மனுஷன் நம்ப மாட்டான். அதுல நாயுருவி முள்ளு வேற சடை சடையா ஒட்டிக்கிட்டு வசதியான இடத்துக்கு வந்துட்டோம்ல என்றன. தொத்தன் உயரத்துக்கும் சொல்லுக்கும் கட்டுப்படுவது மாதிரி ஒரு நாலடி உயர கம்பு. மேல் சட்டை கிடையாது, ஒரே ஒரு துண்டு. தொத்தன் கேட்ட கேள்விக்கு உண்மை சொல்லலாமா மழுப்பலாமா என்று யோசித்து வந்த காரியம் முடிய வேண்டுமானால் இனி உண்மை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று முடிவு செய்து ஒரு எலும்பு தேடி வந்தேன் என்று இழுத்தான் மொக்கராசு. எலும்பா? எதுக்கு? தொத்தனின் ஆச்சரியம் தாடி மீசை தாண்டி குதித்தது. மருந்தா? மனுஷ எலும்புல என்ன மருந்து? அது என்னமோ தெரியாது, மாமன்தான் கேட்டுச்சு. மனுஷ எலும்புல என்ன மருந்தோ என்ன மாயமோ. அது சரி, இப்ப எலும்புக்கு எங்க போறது? முந்தா நாள் தான் நாட்டாம அவங்க அப்பன் நல்ல கருப்பன் பெரியாம்பளை இப்போவோ பொறகோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குதுன்னு சுடுகாட்டை சுத்தம் செஞ்சாக.
சுடுகாடு சுத்தமாயிருச்சு, பெருசு பொழைச்சுக்கிருச்சு. இப்ப எலும்பு வேணும்னா என் எலும்பத்தான் உடச்சு கொடுக்கணும், இல்லாட்டி எரியிற பொணத்திலிருந்து எடுத்து கொடுக்கணும். தூரத்தில் தகர கொட்டகையில் ஒரு பிணம் பொசு பொசுவென்று புகைந்து கொண்டிருந்தது. யாரு என்றான் மொக்கராசு திகைத்தவனாய். நம்ம பிச்சை என்ற வெட்டியானின் குரலில் எந்த உணர்ச்சியும் இல்லை. பிச்சையா? சல்லிக்கட்டு மாடு பிடிப்பாரே அந்த பிச்சையா? அதே பிச்சைதானப்பா. கொம்புக்கு தப்பிச்ச ஆளு கொமரிக்கு தப்பிக்கல. என்னமோ பொம்பளை விவகாரம், கையும் களவுமா புடிச்சு புட்டாக. கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏத்திப்பிட்டாக. மானஸ்தரு புளிய மரத்துல நாண்டுகிட்டு செத்து போயிட்டாரு. என்னைய எரிக்க சொல்லிவிட்டு இப்பத்தான் எல்லாம் போகுதுக. நல்ல சாவுன்னா நாளைக்கு எலும்பு கேட்பாக, பால் தெளிப்பாக. இது நாண்டுகிட்டு செத்த சாவு, செய்யறத செஞ்சுக்கப்பான்னு சொல்லிவிட்டு போறவங்க போயிட்டாக. பேசிக்கொண்டே தொத்தனும் மொக்கராசும் பிணத்தருகே வந்தார்கள். வச்ச தீயிலும் தொத்தனின் அறுபது வருஷ அனுபவத்திலும் அந்த பிணம் ஏகபோகமாக எரிந்து கொண்டிருந்தது. மனுஷன் எரிக்கிறது எப்படின்னு தொத்தன் ஒன்னும் மனுசாஸ்திரம் படிக்கல, தீ வைக்கிறது எப்படின்னு திருக்குறள்லையும் சொல்லல. எல்லாம் வழி வழியாய் வந்த அனுபவம்தான். பொணம் எரிக்க தொத்தன் முதல்ல வைக்கிறது மங்களையந்தான். மங்களையத்துக்குள்ள வைக்கிறது ஆமணக்கும் உடச்ச தேங்காயும் தான். ஏன் தெரியுமா? ரெண்டுமே எண்ணெய் வித்து. மனுஷ கட்டை எரியணுமா இல்லையா? மங்களையத்துக்கு மேல வேப்பங்கட்டையோ புளியங்கட்டையோ அடுக்கி அது மேல தேகத்தை படுக்க வச்சு எருவை பரப்பி கடைசி வரட்டியில மூஞ்சிய மூடி அதுக்கு மேல வைக்கல போட்டு கையாலேயே சாந்து பூசி மெழுகி நாலு ஓட்டை போடணும். பொணம் நல்லா எரிய. நெஞ்சாங்குழியில ஒரு ஓட்டை, வயிற்று பக்கம் ஒரு ஓட்டை, ஒவ்வொரு முழங்கால் பக்கமும் ஒவ்வொரு ஓட்டை. ஒம்பது ஓட்டை கொண்ட தேகத்தை எரிக்க நாலு ஓட்டை போதும். தலை பக்கம் கொல்லி வச்சா பொணம் எரிய எரிய நாலு ஓட்டையிலையும் புகை வரும். மொக்கராசு மூக்கை பிடித்து கொண்டே எரியும் பிணத்தை வேடிக்கை பார்த்தான். பிணம் உள்ளே பீடி குடிப்பது மாதிரி நான்கு ஓட்டையிலும் புகை லேசாய் வந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு ஓட்டை வழியாகவும் பழுது கம்பியை விட்டு சோதிக்க அது இன்னும் வேகவில்லை என்று தெரிந்தது. ஒரு ஓரமா உட்காரு சாமி, வெந்து முடிக்க எடுத்து கொடுத்துட்றேன் எலும்ப. எதுக்கும் மாசானங்கருப்பையாவையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுறேன். மயானத்தில் வேப்ப மரத்துக்கு கீழ் நிறுத்தி வைக்கப்பட்ட கல்லுச்சாமிதான் மாசானம் கருப்பையா. வசதியில்லாத வறண்ட சாமி. நெத்தி பகுதியில் பூசப்பட்ட குங்குமமும் சந்தனமும் வண்டல் வண்டலாய் காய்ந்து அதன் இடுப்பில் கட்டப்பட்ட மஞ்சள் துணியில் திட்டு திட்டாய் படிந்து கிடக்கும். எரிக்கும் பிணம் கிடைக்கும் போதுதான் அந்த சாமிக்கு சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். எரியூட்டப்படுவதற்கு முன்னால் சாமியிடம் வெட்டியானின் சாங்கியம் நடக்கும். ஊதுவத்தி சூடம் கொளுத்தி சந்தனம் குழைச்சு அப்பி குங்குமம் இழுகி, சாமி மாசானம் கருப்பையா, சாமி மாசானம் கருப்பையா, கடமையை செய்கிறேன் சாமி, காத்து கருப்பு அண்டாம காப்பாத்து, தகிரியம் குடுன்னு குழஞ்சு கும்பிட்டு அப்புறம்தான் பொணத்தோட தொடங்கும் வெட்டியானோட பொழப்பு.
சுடுகாட்டை ஏன் ஊருக்கு வடக்க வச்சாகன்னா, நம்ம ஊர்ல தெற்கு வடக்காத்தான் காத்தடிக்கிறது வழக்கம். பொணம் வேகிற போக ஊருக்குள்ள வராம அப்படியே ஓடி போகட்டும் தான் வடக்க வச்சிருக்காக சுடுகாட்டை. மூஞ்சியில் புகையடிக்காத மாதிரி தெற்கு பக்கமாய் எரியும் பிணத்தின் தலைமாட்டில் குத்த வைத்து உட்கார்ந்தார்கள் தொத்தனும் மொக்கராசும். நல்லா இருட்டிருச்சு. இன்னும் எம்புட்டு நேரமாகும் சொல்ல முடியாதப்பா. அவங்க அவங்க நெஞ்சு கூட்டுல என்ன நினப்புல சாகுறாங்களோ அதை பொறுத்து தான் வேகிறதும் வேகாததும். பொணம் எரியற வரைக்கும் இங்கேவா இருப்பீங்க? முந்தியெல்லாம் கொல்லி வச்சுட்டு வேகிறதுக்குள்ள வீட்டுக்கு போய் கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு வருவோம். அதுல ஒரு விவகாரம் வந்துருச்சுல்ல. அது என்ன விவகாரம்? நான் சொல்றது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன. பெரிய தனக்காரர் சம்சாரம் பேறு காலத்துல செத்து போயிருச்சு. செத்து பிறந்த குழந்தையும் கொழ கொழன்னு கூழ் மாதிரி இருக்கு. ஆத்தால அடியில கிடத்தி பிள்ளைய நெஞ்சில பரப்பி இங்கதான் இதே இடத்துல தான் கொல்லி வச்சோம். எல்லாரும் போயிட்டாக. நானும் சகல சாங்கியமும் பண்ணிப்புட்டு தேகம் தீயில கனியட்டும் ஒரு எட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்னு போயிட்டு வந்து பார்த்தா பொணத்தை காணோம். எந்திரிச்சு போயிருச்சா? பொணம் தானா எங்க போக போகுது? பொணத்தை யாரோ இழுத்துட்டு போன தடம் மட்டும் தெரியுது. தடத்து வழியே தீபத்தை புடிச்சு போனா பனையங்காட்டு இழந்த புதருக்கு கீழே வெறும் எலும்பா கிடக்கு. அந்த பக்கம் லேசா எட்டி பார்த்தா பொணத்தை கதக்கு வதக்குன்னு திண்டுக்கிட்டு இருக்கு ஒரு கழுத புலி. அப்ப நான் நல்ல வாலிபம், உடம்புல வேற திமிரு இருந்துச்சா, கை கம்பை எடுத்து ஏ கழுதேன்னு எரிஞ்சேனா இல்லையா, கண் காணாத காட்டுக்கு ஓடி போயிருச்சு கழுத புலி. அப்புறம் அந்த பணத்துல மிச்சம் மீதி சிந்துனது சிதறினது எல்லாம் சேர்த்து ஒன்னா கூட்டி அள்ளி மரக்கால போட்டு கொண்டாந்து மறுபடியும் எரிச்சேன். அன்னைக்கு இருந்து பொணம் எரிஞ்சு பூ பூவா ஆகிற வரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு போறதில்லையே. கழுத புலிக்கு பொணம் ரொம்ப பிடிக்குமோ? கழுத புலிகளுக்கு பொணம் பிடிக்கும், கழுதைகளுக்கு பொண வாசனை பிடிக்கும். எங்கதான் கழுதைகளுக்கு மூக்கு வேர்க்குமோ, செட்டு சேர்ந்து வந்துருங்க. தலைய தொங்க போட்டு மூக்க வெடச்சு பொண வாசனை புடிச்சிட்டு நிக்குங்க. தீயாமந்த பிறகாச்சும் சும்மா இருக்குங்களா? சாம்பலை கிண்டி கிளறி தலையில அள்ளி போட்டுக்கிட்டு சாம்பிராணி வாசனை பிடிக்குங்க. வெட்டியான் தொத்தன் மீண்டும் பழுது கம்பி கொண்டு ஓட்டை வழிவிட்டு சோதித்து பார்க்க பொணம் வெந்தும் வேகாமல் இருப்பது தெரிந்தது. மன்னன் எப்ப சாவான், தின்ன எப்ப கிடைக்கும்னு பங்காளிக காத்திருக்கிற மாதிரி பொணம் எப்ப வேகும், எலும்பு எப்ப கிடைக்கும்னு ஓர் ஓரமாய் குத்த வைத்து காத்திருந்தான் முக்கராசு. மாசானம் கருப்பையா கொழுவிருக்கும் வேப்பமர கிளையில் ஒரு கிழிஞ்ச சீல துணியில கட்டி வைத்திருந்த அவிச்ச கள்ளுப்பயிரை அவிழ்த்த தொத்தன் அதிலிருந்து ஒரு கை கள்ளுப்பயிரை அள்ளி ஒரு பாதியை வாயில் போட்டு மென்று கொண்டு மறுபாதியை மொக்கராசிடம் நீட்ட அவனும் அதை தயங்கி தயங்கி வாங்கி கொண்டான். அன்னைக்கு ஊருக்கு விதிக்கப்பட்ட மொத்த இருட்டும் சுடுகாட்டை மட்டும் வந்து சூழ்ந்து கொண்டதாய் தெரிந்தது. பின் நிலா காலம். மேக இடுக்கில் விட்டுவிட்டு கண் சிமிட்டிய நட்சத்திரங்களும் கூட சுடுகாட்டு புகையில் மறைந்தொழிந்தன.
ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிப்பதாக தொத்தனுக்கு தோன்றியது. இன்ன வாடை என்று கண்டறிய கூடவில்லை. சுத்தி முத்தி பார்க்க பிரண்டை கொடிக்கு பக்கத்தில் தப்பி தவறி முளைத்த ஒரு மல்லிகை செடி அன்னிக்குத்தான் பொசு பொசுன்னு பூத்திருந்தது. அந்த வாடை தாங்கவில்லை தொத்தனுக்கு. அந்த வாடை மூளைக்குள் ஏறி மூச்சு போற மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் பின்பக்கமா சாஞ்சு கை கம்பு வீசி வளைச்சு வேரோடு பிடுங்கி போகழுத என்று தூரத்தில் எரியவும் மல்லிகை பூவோட கெட்ட வாசனை போயிருச்சு. காத்தில்ல, இலை தழை கூட ஆடல, ஒரு பொட்டு சத்தம் கூட இல்ல. மயான அமைதிங்கிறாங்களே, அது இதுதானோ? கிரீச் கெ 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 கேன்னு எந்திரிச்சதையா எரிஞ்ச பொணம். எரிஞ்ச வைக்கலையும் எரியாத வைக்கலையும் உடம்புல சுத்தினபடிக்கு வரட்டிய தட்டி விட்டு நாலா பக்கமும் கங்கு சிதற குத்துச்சண்டைக்காரன் சண்டைக்கு தயாராகி ரெண்டு கையும் மடக்கி எவன்டா என்னை எரிக்கிறவன்னு கேக்குற மாதிரி பொணம் எந்திரிக்கவும் யாத்தே என்று சுடுகாடு கிழிய கத்தி அலறினான் முக்கராசு. மாசானம் கருப்பையா, மாசானம் கருப்பையா, தகிரியம் குடு கருப்பையா என்று அடித்தொண்டையில் கத்திய வெட்டியான் தொத்தன் பிணத்தின் நெஞ்சில் கால் வைத்து மிதித்து கை கம்பு கொண்டு பிணத்தின் கைமூட்டில் குத்தி பலங்கொண்ட மட்டும் அழுத்தி படு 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 படுத்துக்க என்று சடலத்தை சமாதானம் செய்து மீண்டும் படுக்க வைக்க அது படுத்தது. கொஞ்ச நேரம் கழித்து படுத்த பிணம் மீண்டும் திமிரி ஊஹும் ஊம் என்று மறுபடி ஒரு அமட்டு அமட்டியது. பொணம் போட்ட சத்தமும் அது எந்திரிச்ச தோரணையும் எழுப்பிய பயம் மொக்கராசின் வயிற்றில் கட்டி கட்டியாய் தங்கிவிட்டன. இதென்னப்பா பொணம் எந்திரிக்குது என்றான் மொக்கராசு சிதறிய வார்த்தைகளால். அது ஒண்ணுமில்ல சாமி, நடக்கிறது தான், நடைமுறையில உள்ளதுதான். பொணம் எரிய எரிய உடம்புல தண்ணி வத்துமா இல்லையா? தண்ணி வத்த வத்த நரம்பு சுண்டுமா இல்லையா? நரம்பு சுண்டுனா அது எந்திரிக்காம என்ன பண்ணும்? இப்படித்தான் பல பொணங்களும் சுர்ருன்னு எந்திரிக்குங்க. சொன்னா கேட்டுக்கிறங்க. இன்னும் கொஞ்ச நேரம்தான் வெந்திரும் பொணம். தந்துடுறேன் எலும்ப. வயிற்றில் கை வைத்து அழுத்தி கொண்டே காத்திருந்தான் முக்கராசு. நேரமாகி போச்சு. இதுக்கு மேலையும் எலும்பு போய் சேரலேனா நாயே பேயேன்னு மாமன் வையுமே. அந்த பழைய பயத்தோடு புதிய பயம் வேறு சேர்ந்து கொண்டது. தீ இப்போது நிறம் மாறி நிறம் மாறி விதவிதமாய் எரிந்தது. பச்சை தீ, செந்தீ, மஞ்சள் தீ, வெள்ளை தீ, கருந்தீ என்று மாறி மாறி எரியவும் தேகம் சாந்தியடைந்தது என்ற நம்பிக்கை பிறந்தது தொத்தனுக்கு. இவன் எலும்புக்கு சுடுகாட்டில் காத்திருந்த அதே நேரத்தில் முக்கராசு எங்கடா, ஆளையுங்கானோம் பேரையுங்கானோம், கைமேய்ச்சலுக்கு கொண்டு போன ஆட்டையுங்கானோம் என்று கவலைப்பட்ட பேயத்தேவர் ஊராளுக ரெண்டு மூணு பேரையும் சேர்த்து கொண்டு இருட்டில் இறங்கினார் பேரனை தேடி. பழுதுகம்பியில் சாம்பல் விளக்கி சுட சுட தொடையெலும்பு கொடுத்து மன்னிச்சுக்க மாசானம் கருப்பையா என்று கும்பிட்டு கொண்டுகிட்டு போசாமி என்று மொக்கராசிடம் தொத்தன் கொடுக்க அதை தலை துண்டை அவிழ்த்து ஏந்தி சுருட்டி கக்கத்தில் வைத்துக்கொண்டு வெறிநாய் கடிக்க ஓடி வந்தா ஒரு மனுஷன் எந்த வேகத்தில் ஓடுவானோ அந்த வேகத்துல ஓடினான் மொக்கராசு. ஒத்தால மரம் கடந்து பன்னியாங்கரடு தாண்டி வண்டி பாதைக்கு வந்து சேர்ந்தபோது அவன் குரல் வளையை பிடித்து நிறுத்தியது தாத்தாவின் குரல். ஏலே நில்றா! அவன் வெளவெளத்து நின்றான். என்னடா பண்ற? எங்கடா போற? அவன் பயந்தான், பதில் சொல்லவில்லை. பேசுறா மொக்க, பேரஞ்சவன் மாதிரி நிக்கிறவன் என்றார் கூட இருந்த செவத்த வீரன். என்னடா பொணவாட அடிக்குது உன் மேல? நெருங்கி வந்த பேயத்தேவர் அவன் கக்கத்தில் துண்டில் சுத்தி வைத்திருந்த எலும்பை உருவினார். பிரித்து பார்த்து நம்பாமல் மோந்தும் பார்த்தார். மூஞ்சி சுழித்தார். எலும்பு, மனுஷ எலும்பு. ஏலே, எதுக்குடா இது? மாமன் கேட்டுச்சு. எதுக்கு? மருந்துக்கு. சாராயம் காய்ச்சத்தான் எலும்பு கேட்டிருக்கிறான் என்பது பேயத்தேவருக்கு விளங்கிவிட்டது. அவ்வளவுதான். கோபத்தில் உடம்பு விடைத்தது பேயத்தேவருக்கு. இப்ப அவன் எங்க இருக்கான்? கரட்டுல. வாங்கடா போலாம். பேயத்தேவர் ஒரு இளந்தாரியைப் போல கடும் வேகத்தோடு கரடி ஏறத் தொடங்கினார். அருள் வந்தவரைப் போல ஆவேசமாக.